Hello everyone, welcome to Iniya Payanam. இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோட தான் வந்திருக்கேன். வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபுங்க எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நிறைய கருவேப்பிலை வாங்குவோம். store பண்ணும்போது அதை store பண்ணுற விதம் வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே அந்த கருவேப்பிலை வந்து வாடி போயிடும். ஸோ இதை எப்படி நம்ம store பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். நார்மலாக நம்ம கருவேப்பிலை உருவும் போது இந்த மாதிரி தான் உருவோம். ஆனால் இந்த மாதிரி உருவும் போது நம்மளுக்கு என்ன நடக்கும்னா, அந்த இலைகள் வந்து மடங்கி அதில் வந்து ஒரு கிராக் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி விழுற கிராக் விழுற இலைகளை வந்து நம்ம என்ன தான் நம்ம store பண்ணாலும் சீக்கிரமாகவே வாடி போயிடும். ஸோ இந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் உருவி உங்களோட கருவேப்பிலையை store பண்ணி பாருங்கள். நிறைய நாளைக்கு வந்து கருவேப்பிலை வந்து வாடியே போகாது. நம்ம கருவேப்பிலை உருவும் போது நம்ம ரிவர்ஸில் வந்து உருவணும். மேலே வந்து ஒரு இலையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி மேலேருந்து கீழே வந்து உருவி எடுத்து நம்ம store பண்ணோம் அப்படின்னா அந்த இலைகளில் வந்து எந்த ஒரு கிராக்குமே விழாது. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ எந்த ஒரு கிராக்கும் விழாததுனால நம்மளுக்கு சீக்கிரம் வந்து அந்த கருவேப்பிலை வாடி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உருவிட்டு நீங்கள் வந்து டப்பாவில் வந்து store பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம store பண்ணுற டப்பாவில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல் மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஹோல் போட்டு வச்சுட்டு நீங்கள் store பண்ணிங்கன்னா ஏர் பாசிங் வந்து உள்ளே இருக்கிறனால சீக்கிரமாகவே கெட்டு போகாது. மூடி போடுற அந்த மூடியிலையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹோல் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு அடியில் வந்து கொஞ்சம் டிஷ்யூ வந்து போட்டுக்கோங்க. இந்த மெத்தட்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் store பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட கருவேப்பிலை வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. இந்த மாதிரி டிஷ்யூவை மடக்கி அடியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் உருவின கருவேப்பிலையெல்லாம் அதில் வந்து நீங்கள் store பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களோட கருவேப்பிலை வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. ஸோ இந்த மெத்தடு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூஷனாக வரும். ஸோ இந்த மாதிரி உருவி நம்ம store பண்ணிக்கலாம். நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணப்போ எனக்கு 2 வீக்ஸுக்கு மேலே என்னோடய கருவேப்பிலை வந்து வாடவே இல்லை. அதுக்கு மேலேயும் வாடாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா கருவேப்பிலையும் உருவிட்டு நான் வந்து store பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வந்து store பண்ணும்போது சைடு டோரில் store பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி வந்து நிறைய வாங்கிடுவோம். வெளியே store பண்ணாலும் சரி, ஃப்ரிட்ஜில் store பண்ணாலும் சரி, சீக்கிரமாகவே வந்து அழுகி போயிடும். ஸோ இது நிறைய நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எப்படி store பண்ணலான்னு சொல்லிட்டு tips தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கடையில் பொருள் வாங்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு பை கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி பை கிடச்சதுன்னா கண்டிப்பாக இனிமேல் தூக்கி போடாதீங்க.
ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இந்த பை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா தக்காளின்னு இல்லைங்க, நம்ம எந்த வெஜிடபிள் வாங்கினாலும் அதை வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு இதில் நம்ம store பண்ணோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது. நம்ம கவரில் வச்சாலும் சரி, இல்லை வேறு டப்பாவில் நம்ம store பண்ணாலும் சரி, எப்படி தான் வச்சாலும் அது கொஞ்ச நாட்களில் வந்து அழுகி போயிடும். ஆனால் இந்த பையில் நான் வந்து store பண்ணி பார்த்ததில் நிறைய நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்குது. ஸோ நான் ட்ரை பண்ண tips தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பை கிடச்சதுன்னா தூக்கி போடாதீங்க, ஃப்ரிட்ஜில் store பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பையில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக வந்து நம்ம பேக் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு store பண்ணிக்கலாம். ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா வெளியே வச்சா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஏன்னா கடையில் எவ்வளோ நாள் ஸ்டாக் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வீட்டில் கொண்டு வந்ததும் ஃப்ரிட்ஜில் store பண்ணுறது தான் வந்து ரொம்பவே பெட்டரான விஷயம். அப்படி ஃப்ரிட்ஜில் store பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கிட்டு வந்த முட்டையில் ஏதாவது உடஞ்சிருக்குன்னா அதை செப்பரேட்டாக வந்து ஒதுக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுங்க. அது வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உரமாக ஒதுங்கி இருந்துச்சுன்னா அது சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ அதை ஃபஸ்ட்டு ஒதுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி மீதி முட்டைகளை store பண்ணிக்கலாம். நம்ம எதில் store பண்ண போகிறோமோ அந்த முட்டைகளை இந்த மாதிரி நிமிர்ந்த வாக்கில் வைங்க. மேலே உள்ள கூர்ப்பாகம் வந்து மேலே நிமிர்ந்து இருக்க மாதிரி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி store பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா முட்டை வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாது, நிறைய நாளைக்கு வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வந்து ரொம்ப வருஷமாகவே இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நிறைய நாள் வந்து முட்டை வரும், சீக்கிரமாகவே கெட்டு போகாது. சில பேர் வீட்டில் நிறைய முட்டைகள் வந்து store பண்ணுவீங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து store பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம அரிசி வந்து நிறைய வந்து store பண்ணி வச்சுருப்போம். அந்த டப்பாவில் வந்து பூச்சி புழு வந்து நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது எப்படி வராமல் இருக்கிறதுன்ற ஒரு tips தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம அரிசி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எதில் நம்ம store பண்ண போகிறோமோ அந்த டப்பா நல்லா க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரிசியை வந்து தட்டி வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரிசி store பண்ணும்போது சன்லைட் படுற மாதிரி வைக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த டப்பாவில் store பண்ணுறீங்களோ அது எதுவுமே உடைவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. கீரலோ உடைவும் எதுவும் இருக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் என்ன பொருள் சேர்க்குறீங்கன்னா காஞ்ச மிளகா நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை நம்ம இதில் வந்து சேர்த்து கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா புழு பூச்சியோட தொல்லை வந்து இருக்காது.
அரிசி store பண்ணும்போது நீங்கள் வேப்பிலை கூட போட்டு வச்சுக்கலாம். வேப்பிலை வந்து சேர்க்குறனாலையும் அரிசி வந்து வருஷக்கணக்கில் கெட்டு போகாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம வேப்பிலை வந்து எல்லா சமயங்களும் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்க காஞ்ச மிளகா வச்சு இந்த மாதிரி நம்ம அரிசியை வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ நம்ம காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் கிடைக்கலன்னா கூட நம்ம வீட்டில் பிரியாணி இலை யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இலை கூட நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா புழு பூச்சியோட தொந்தரவு இருக்காது. ஸோ இந்த மூணில் ஏதாவது ஒரு டிப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். உங்களோட அரிசி வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. என்னோட அம்மா பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியை வருஷ கணக்கில் டின்னில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா வேப்ப இலை தான் யூஸ் பண்ணுவாங்க. எவ்வளோ வருஷம் ஆனாலும் அது கெட்டு போகாமல் புழு பூச்சி அரிக்காமல் இருக்கும். நானும் வந்து கவனிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் வேப்ப இலை கிடச்சதுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். அது கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் store பண்ணுற ரைஸ் டப்பா வந்து நீட் அண்ட் க்ளீனாக கிராக் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கீழே வந்து ஒரு சாக்கு ஏதாவது போட்டுக்கோங்க. சாக்கோ இல்லைன்னா பிளாஸ்டிக் பையோ ஏதாவது ஒன்று போட்டு store பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களோட அரிசியை store பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து புழு பூச்சி வராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெட்டு வந்து யூஸ் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் எதுவும் போட்டு வைக்காமல் விட்டுறக்கூடாது. சப்போஸ் ரப்பர் பேண்ட் இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஏர் டைட்டாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ப்ரெட் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதே போல் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்குமோ செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.